अ भैया चले गए ना गति மகனிடி மகன் கொஞ்ச கொடி கட்டுமா அதை முடக்கி கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் முடக்கி

அப்பrangle எப்படி எப்படி சேரட இருக்கிறே நம்ம சடரை வெளிநாடு ஆமா பட்டப்படி புடி தாய் வாத்து கொட்டிருக்கா அப்படியா செந்த வரவேர்க்குடே தகிந்த வரவேர்க்குடே தரவேண்டுமே எனக்கு மூணு வந்துச்சலாம் அப்படியா ஒண்ண வந்துச்சாரு ஒரு சீக்கிரமா பாத்தா அனுப்பிடுங்க சரிங்க அப்பாயிண்ட் வந்து போயிட்டு வந்துடலாம் இங்க வந்து மாலே கேளுங்க அம்மா நம்ம பாடுறத நர மாட்டீங்க

அவர் மட்டும் தான் தனியா இருக்க நினைச்சிட்டான் இன்னொருத்தர் எங்க வந்து வந்திருக்கானே அப்படியா அவനെ அவன் படித்தவன் அனிதி விஷயம் தெளிவா இருப்பா அதனால நான் माइक விடுறேன் வரப்படலாமா நான் படிக்கறேன் சரி சரி அப்படி அங்க சின்ன வயசுல சட்டு கூட இல்லாம

对。

தங்கள் முத்தமிழகு எங்க என்று கேட்டதற்கு நெஞ்சு வழிவந்த மன்னனது நெஞ்சு வழித்தான் வந்தது குரல் வலி வந்தது

வயத்தைப்பாச்சுப்பா என்ம்மா வயத்த வீங்க வச்சது யாரு மானு காட்டப்பாடி செவடியால பாத்து

அப்ப நான் நினைத்து கூட பார்க்காதீங்க தங்க இருந்தால் என்பதை மறந்துடுங்க சொல்லிட்டா

வாங்க <laughs> <laughs> ಬಾಳಗೆ ಮಾತೆ ಅಮ್ಮನಿಗೆ ಹೊತ್ತಿರೋದು ಗರೀಗಳ ನಾನು ಬಾಳವೇ ಮಾಟ ನಿನ್ನಾ ಅದೆ ಎಂತದನ್ನ ಮಾಡ್ಲಾ ಮಣ್ಣಾ ಏ ಆ ಬಡಡೆ ನೇರವಾಗಿ ಅದೆ ಓಡಿ ಬಾ ಬಾ ಸಿಕ್ರಮವತನ ಅಂಡಿ ಉನಕ್ಕೆರೆ ಸೊಲ್ಲ ಮೊಯಲ್ಕಂತೆ ಬಿಡ್ತವರ ಮಾತುತಿ ತರಿಮಾ ಮಾತು ಪೋತುದೇ ಬಾಳಗೆ